சென்னையில் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் தெலுங்கு மக்களை குறித்து சர்ச்சையான கருத்துக்களை வெளியிட்டதற்காக நடிகை kasthuri மீது வழக்கு பதிவு செய்து எழும்பூர் கோர்ட்டில் ஆஜர்படுத்தப்பட்டது. மதுரை ஹைகோர்ட் கஸ்தூரியின் முன்ஜாமீன் மனுவை நிராகரித்து கைது செய்ய உத்தரவிட தலைமறைவான கஸ்தூரியை கைது செய்ய போலீசார் தனிப்படை அமைத்து ஹைதராபாத்தில் உள்ள தயாரிப்பாளர் பங்களாவில் கைது செய்யப்பட்டு எழும்பூர் மகளிர் புழல் சிறையில் நடிகை kasthuri அடைக்கப்பட்டார். முதல் நாள் ஜெயிலில் உள்ள ஹாலில் சக கைதிகளுடன் உட்கார வைக்கப்பட்ட kasthuri அடுத்த நாள் வேறு அறைக்கு மாற்றப்பட்டு பெண் கைதிகளுடன் அடைக்கப்பட்டார். சிறையில் இருக்கும் உணவை தவிர்த்தவர் நேற்று காலை கொஞ்சம் பொங்கல் மட்டும் சாப்பிட்டவர் சிறையில் தூங்காமல் தவித்த kasthuri முன்ஜாமீன் கேட்டு மீண்டும் எழும்பூர் கோர்ட்டில் மனு தாக்கல் செய்திருக்கிறார். இவரின் வழக்கு நேற்று விசாரணைக்கு வந்த நிலையில் இவரது தரப்பில் ஆஜரான வக்கீல் அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக நடிகை கஸ்தூரியை சிறை செய்திருக்கிறார்கள். அவருக்கு ஆட்டிசம் பாதித்து பனிரெண்டு வயதில் மகன் உள்ளார். இவரை தவிர மகனை பார்த்துக் கொள்ள வேறு யாரும் இல்லாததால் அவருக்கு முன்ஜாமீன் வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வழங்க மேஜிஸ்ட்ரேட் நடிகை கஸ்தூரியை தினமும் காலை பத்து முப்பது மணிக்கு எழும்பூர் போலீஸ் நிலையத்தில் கையெழுத்திட வேண்டும் என்ற நிபந்தனை பேரில் ஜாமீன் வழங்கப்பட்டது.